Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் மஞ்சூரியன் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் சுலபமாக ஹோட்டல் சுவையில் வீட்டிலே நாம் இந்த சிக்கன் மஞ்சூரியனை செய்யலாம். ரொம்பவே சுவையாக இருக்கக்கூடிய இந்த சிக்கன் மஞ்சூரியனை வீட்டில் உள்ள பெரியவங்கள்லேருந்து சின்ன குட்டீஸ் வரைக்கும் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் மஞ்சூரியன் செய்கிறதுக்கு சிக்கனை நம்ம முதல்ல பொரித்து எடுத்துக்கணும். இப்போ சிக்கனை பொரிக்க தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு சேர்க்க விரும்பாதவங்க கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இந்த சிக்கனை மசாலா கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ சிக்கனில் நல்லா மசாலாலாம் பெசரி வச்சாச்சு. இது நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம இந்த சிக்கனை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. சிக்கன் நல்லா மசாலா கூட சேர்ந்து நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஏற்கனவே நான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருந்தேன். அதில் இப்போ சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கனை வந்து மசாலா போட்டு ஊற வச்சுருந்ததுனால இதை நான் மூணு தடவையாக பொரித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ மொதல் தடவை சிக்கனை பொரிக்கும் போது ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் சிக்கனை சேர்த்துட்டேன். இதை சேர்த்ததுக்கப்புறம் ஒன்றோட ஒன்று ஒட்ட விடாமல் நல்லா பிரித்து விட்டுட்டேன். ஒரு பக்கம் வெந்தோடனே இன்னொரு பக்கமும் எல்லா சிக்கனுமே திருப்பி போட்டு வேக விட்டுக்கோங்க. சிக்கன் நல்லா எல்லா பக்கமும் வெந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பபிள்ஸ் வந்து ஓரளவு நல்லா குறைஞ்சிரும். அப்புறமா ரெண்டு பக்கமே நல்லா ஒரு கோல்டன் கலரில் செவந்து வந்த உடனே நம்ம இந்த சிக்கனை வெளியில் எடுத்துடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சல்லடை கரண்டி எடுத்துட்டு நல்லா எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு சிக்கனை வெளியில் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா வடிஞ்ச பிறகு இப்போ ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கலாம். அதே போல் தான் மீதம் இருக்க சிக்கன் எல்லாத்தையுமே அடுத்தடுத்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே இதில் ஒரு பத்து பல் பூண்டை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு துண்டு இஞ்சியையும் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கி வந்த பிறகு ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை க்யூப் ஷேப்பில் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் கேப்சிகம் எடுத்து அதையும் க்யூப் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் கேப்சிகம் ரெண்டையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கலாம். இது ரெண்டையும் ரொம்பவும் வதக்கிடக்கூடாது. வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கினாலே போதும். இப்போ ரெண்டையும் நல்லா ஓரளவுக்கு வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு வதக்கின பிறகு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கங்க. கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க soya sauce, vinegar, tomato sauce, chilli sauce எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு உங்களுக்கு சிக்கன் மஞ்சூரியன் கொஞ்சம் ட்ரையாகவே இருக்கட்டும் அப்படின்னா அப்படியே இதில் நம்ம இப்போ சிக்கன் சேர்த்து கலந்து விட்டுறலாம். அப்படி இல்லாமல் சிக்கன் மஞ்சூரியன் கொஞ்சம் கிரேவியாக நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துருக்க இந்த கார்ன்ஃப்ளவர் மாவையும் நல்லா ஒரு முறை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ சிக்கன் மஞ்சூரியனுமே நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இதில் சிக்கன் சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்த சிக்கன் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ சிக்கனை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ட்ரையாக நம்ம சிக்கன் மஞ்சூரியன் செய்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் செய்யும்போது சிக்கன் மஞ்சூரியன் வந்து இன்னும் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட டேஸ்ட்டு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிறதுனால வீட்டில் உள்ள குட்டீஸுமே ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் கலந்து விட வேணாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டு அதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் மஞ்சூரியன் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.